எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். கட்டகம் மூன்று, பணம். கட்டகத்தோட தொடக்கத்துல கற்றல் விளைவுகளானது வகுப்பு வாரியா தனித்தனியே கொடுக்கப்பட்டிருக்கு. செயல்பாடு ஒன்று, பணத்தின் மதிப்பு வகைப்பாடு. இச்செயல்பாடானது இரு வகுப்பு மாணவர்களுக்கானது. நுழையும் முன் பகுதியில் நான்கு நண்பர்கள் ஐந்து ரூபாய் விலையுடைய பட்டம் ஒன்றை வெவ்வேறு மதிப்பு நாணயங்களை கொண்டும் பணத்தாள்களை கொண்டும் வாங்கிய கதையினை கூறி கலந்துரையாடல ஆசிரியர் மேற்கொள்ளணும். இதனைத் தொடர்ந்து கற்றலின் தருணம் பகுதியில் மாதிரி பணத்தாள் மற்றும் நாணயங்களை கொடுத்து குறிப்பிட்ட ரூபாய் மதிப்பிற்கு என்னென்ன வழிகளில் நாணயங்களை அல்லது பணங்களை சேகரிக்கலாம் என்று கலந்துரையாடல ஆசிரியர் மேற்கொள்ளணும்.